الحمد لله الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله، والصلاة والسلام على من أرسله الله لتبليغ دينه للأنام وعلى آله وصحبه الكرام وجميع أمته العظام. أما بعد، قال الله تعالى: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولا يجرمنكم شنآن قوم على ألا تعدلوا، صدق الله العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. صدق رسول الله صلى الله عليه وسلم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நம்மை படைத்தவனும் நாம் அடிபணிந்திட முற்றிலும் தகுந்தவனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அவனுடைய அன்பும் அருளும் இவ்வுலகிற்கு நேர்வழி காட்ட இறைவனால் அனுப்ப பெற்ற எல்லா இறை தூதர்கள் மீதும், குறிப்பாக நம்முடைய வழிகாட்டியும் இறுதி இறை தூதருமாகிய முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், சஹாபியாக்கள், தாபியீன்கள், தபா தாபீன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள் மற்றும் இந்த புனிதமிகு ஜும்ஆ மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கின்ற ஆண்கள் பெண்கள் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. கண்ணியத்திற்கும் பெரும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, இஸ்லாமிய வெறுப்பை எப்படி களைவது என்ற தலைப்பில் மேலும் சில கருத்துக்களை கூறும் பொருட்டு எனது வார்த்தைகளை ஆரம்பம் செய்கின்றேன். இஸ்லாமோபோபியா, இஸ்லாத்தை வெறுப்பது, முஸ்லிம்களை வெறுப்பது இன்னைக்கு நிறைய பரவிக்கிட்டே வருது. அவருடைய பாதிப்பை குறித்து நம்ம நிறைய செய்திகளை கடந்த வாரங்கள்ல நம்ம பார்த்தோம். அதை எப்படி களையிறது அப்படிங்கிற அடிப்படையில முதல் விஷயமாக நாம் இஸ்லாமிய இயக்கமயமாக வேண்டும். இந்தியாவில் இருக்கக்கூடிய இருபது கோடி முஸ்லிம்களும் இயக்கமயமாக ஆக வேண்டும். அப்பொழுதுதான் இணைந்து இந்த வெறுப்பை நீக்க முடியும் என்ற ஒரு செய்தியை நாம் பதிவு செய்தோம். கடந்த வாரத்தில் விரிவாக பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக இரண்டாவதாக, இந்த வெறுப்பை எப்படி களையிறது, மக்கள் மத்தியிலிருந்து இஸ்லாமிய வெறுப்பை எப்படி அகற்றுறது, முஸ்லிம்களை குறித்து தவறான எண்ணங்களை எப்படி வெளியே கொண்டு வர்றது, அதை எப்படி அப்புறப்படுத்துறது அப்படின்னா, இரண்டாவதாக நாம் வெறுப்பை கைவிட வேண்டும். எல்லா மக்களையும் நம்ம நேசிக்கணும். எல்லா மக்களும் ஒரு தாய் பிள்ளைகள், எல்லோருமே அல்லாஹுடைய அடியார்கள். முஸ்லிம்களை படைத்தது யார்? இறைவன். அதே இறைவன் தான் முஸ்லிம் அல்லாதவர்களையும் படைத்திருக்கின்றான். இந்த அடிப்படை புரிதல் இல்லாமல் நாம் அன்பை வளர்க்க முடியாது. வகுப்புவாதிகள் வெறுப்பை வளர்க்கிறார்கள் என்றால் அதற்கு எதிராக நாமும் வெறுப்பை வளர்க்கலாமா? அது மிகப்பெரிய தவறு. அது எப்பொழுதுமே தீர்வாக ஆகாது. ஒரு வெறுப்பிற்கு இன்னொரு வெறுப்பு மருந்தாக தீர்வாக ஆகாது. அன்புதான் வெறுப்பிற்கு தீர்வு, அன்புதான். எல்லோரும் ஆதம் ஹவ்வாவுடைய பிள்ளைகள் என்கின்ற அந்த எண்ணம் நம்மிடத்திலே வர வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் கொள்கை ரீதியாக ஒரு செய்தியை சொல்கிறான். வலா தசுப்புல்லதீன யதுஊன மின் தூனில்லா, அல்லாஹ்வை தவிர மற்றவர்களை வணங்குகின்ற மக்களை, அவருடைய கடவுள்களை நீங்கள் ஏசாதீர்கள், திட்டாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இதை விட ஒரு பெரிய வார்த்தை அவசியம் இல்லை. எதிர்கருத்தாளர்களிடம், மாற்று சிந்தனை கொண்டவர்களிடம், இந்த கொள்கை ஏற்றுக்கொள்ளாதவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அல்லாஹ் தன்னுடைய உயர்வான வார்த்தைகளால் குறிப்பிடுகின்றான். உண்மையில் அது உயர்வான ஒரு கருத்து. மற்ற கொள்கைக்காரரிடத்திலே அவர்கள் வணங்குகின்ற தெய்வங்களை நீங்கள் திட்டாதீர்கள், ஏசாதீர்கள் என்றால் இதைவிட அன்பான அன்பை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு வார்த்தை எதுவும் இருக்க முடியாது. விமர்சனம் செய்யலாம், அவருடைய தவறான கொள்கைகளை சுட்டி காட்டலாம், அது வேறு, அதற்கென்று சில முறைகள் இருக்கின்றன. ஆனால் ஏசலாமா, திட்டலாமா, கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தலாமா? அவருடைய கொள்கையை திட்டுகின்றோம் என்கின்ற பெயரிலே அவருடைய உள்ளங்களை நாம் வெல்லாமல் போய்விடுகின்றோம். இது மிக முக்கியமானது. சில சமயம் நாம் தோல்வி அடைந்து கூட மற்றவருடைய உள்ளங்களை நாம் வென்றெடுத்து விடலாம். இங்கே அவருடைய உள்ளங்களை ஜெயிப்பதுதான் மிக முக்கியமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த அன்பின் அடிப்படையில் தான் தங்களுடைய முழு பிரச்சாரத்தையும் கட்டமைத்திருந்தார்கள். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டுகின்றான். வலவு குன்த ஃபவ்வன் கலீலன் கல்பி லன் ஃபவ்வு மின் ஹவ்லிக். நபி அவர்கள், நீங்கள் மிக சாதுரியமாக நடந்து கொண்டீர்கள், மிக நளினமாக அந்த மக்களிடத்திலே நடந்து கொண்டீர்கள், மிக கண்ணியமாக நடந்து கொண்டீர்கள் என்று அல்லாஹ் பாராட்டுகின்றான். நீங்கள் சற்றே கடும் உள்ளத்தோடு நடந்து கொண்டால், கடும் சொற்களை பயன்படுத்தி இருந்தால் அவர்கள் உங்களை விட்டும் விரண்டோடி இருப்பார்கள் என்று அல்லாஹ் பயன்படுத்துகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்கள் அவ்வளவு நேசித்தார்கள் என்றால், அவ்வளவு அருகாமையில் ஏன் வந்தார்கள் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மக்களை நேசித்தார்கள், அன்பை வெளிப்படுத்தினார்கள், வெறுப்பை ஒருபோதும் அவர்கள் வெளிப்படுத்தியதே இல்லை.
அல்லாஹ் மற்றொரு வசனத்திலே ஒரு அற்புதமான வழிகாட்டுதலை வழங்குகிறான். அந்நிய தெய்வங்களை, அதாவது மாற்று கொள்கை கொள்கை கொண்டவர்கள் வணங்குகின்ற அந்த கடவுள்களை திட்டாதீர்கள் என்று அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் இன்னொரு வசனத்தில் எப்படி சொல்லுகிறான்? வலா எஜிரி மன்னக்கும் ஷனஆனு கௌமின். ஒரு சாராரை நீங்கள் வெறுக்கின்றீர்கள், அவருடைய கொள்கையை வெறுக்கிறீங்க, அந்த மக்கள் உங்களுக்கு நிறைய சித்திரவதை வழங்கி இருக்கிறார்கள், நிறைய தொல்லைகளை கொடுத்திருக்கிறாங்க. அப்படிப்பட்ட அந்த மக்களிடம் நீங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிற பொழுது அல்லாஹ் சொல்கிறான், வலா எஜிரி மன்னக்கும் ஷனஆனு கௌமின் அலா அல்லா தாதிலு. ஒரு சாரார் மீது நீங்கள் கொண்ட வெறுப்பு உங்களை அநீதியில் ஆழ்த்தி விட வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். முஸ்லிம் அதிகாரிகள் இருக்கிறாங்க, முஸ்லிம் அல்லாதவர்கள் வர்றாங்க, அவங்களுடைய உரிமையை தடுத்தரலாமா? தடுத்தரக்கூடாது. இனி வகுப்புவாதி அப்படிதான் நடந்துக்கிறாங்க. முஸ்லிம்கள் முஸ்லிம்களை பார்த்தால் அந்தந்த மட்டத்தில் இருப்பவர்கள் எல்லோருமே வெறுப்பை உமிழ்கிறார்கள். அதிகாரிகளாக இருந்தாங்கன்னா அவங்க அவங்க மட்டத்துல வெறுப்பை உமிழ்றாங்க. அரசியல் தலைவர்களாக இருந்தால் அவர்கள் அவருடைய மட்டத்திலே வெறுப்பை உமிழ்கிறார்கள். ஒரு பஸ் கண்டக்டர், ஒரு டிரைவர், அவரு வகுப்புவாதியா இருக்கிறாரு, முஸ்லிம்களை வெறுக்கிறார் அப்படின்னா அவர் முஸ்லீம் பார்த்தால் அவருடைய மட்டத்திலே வெறுப்பை உமிழ்கிறார், வெளிப்படுத்துகிறார். முஸ்லிம்களுக்கு சேர வேண்டிய உரிமையை தட்டி பறிக்கின்றார்கள் அல்லது இழுத்தடிப்பு செய்கின்றார்கள். ஆனால் இதே ஒரு பாணியை முஸ்லிம் கையாளலாமா? அல்லாஹ் இங்கே தடுத்து நிறுத்தி சொல்லுகின்றான், நீங்கள் நீதியை தான் நிலைநாட்ட வேண்டும். உங்களை அவர்கள் வெறுக்கின்றார்கள், உங்களுக்கு நிறைய பாதிப்பு அவங்க கொடுத்திருக்கிறாங்க, அவர்களுக்கு நீதி செலுத்த வேண்டிய இடத்திலே நீங்கள் இருந்தால் நீங்கள் ஒருபோதும் நீதி மறுக்க கூடாது என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். அதனுடைய உச்சகட்டமா தான் இன்றைக்கு நீதிமன்றங்களிலே வகுப்புவாதிகள் அமர்ந்து கொண்டு முஸ்லிம்களுக்கு எதிரான தீர்ப்புகளை வழங்குகிறார்கள். எல்லோரும் அவர்களுடைய மட்டத்திலிருந்து அவர் வகுப்புவாதத்தை உமிழ்கிறார்கள், வெறுப்பை உமிழ்கிறார்கள். இதே தவறு நம்ம செய்யலாமான்னா செய்யக்கூடாது. ஏனென்றால் ஒரு வெறுப்பிற்கு இன்னொரு வெறுப்பு மருந்தாக, அதற்கு தீர்வாக ஆகாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ர் யுத்தத்திற்காக தயாராகி தயாராகி கொண்டிருக்கிற பொழுது விடுந்தால் பத்ர் யுத்தம். இப்ப மழை பெய்யுது, இப்ப முஸ்லிம்களுடைய பகுதிகளிலே தண்ணீர் இருக்கிறது. அங்கே மக்காவாசிகளுடைய படையில, இணையப்பாருடைய படையில தண்ணி இல்லை. தண்ணீர் கேட்பதற்காக அங்கே எதிர்படையிலிருந்து தண்ணீர் கேட்பதற்காக வருகின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை தடுக்கவில்லை, தண்ணீரை வழங்கினார்கள். சாதாரண நாட்கள் அல்ல, போர்க்களம். போர்க்களத்திலே கூட எதிரிகளுடைய அடிப்படை வாழ்வாதாரத்தை பாதிப்பு அடைய செய்துவிடக் கூடாது என்பதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நடைமுறை இருக்கின்றது. இதுதான் உன்னதமான நடைமுறை, இதுதான் அன்பை வெளிப்படுத்தக்கூடிய நடைமுறை.
ஆக முதல் இரண்டாவதாக நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், வெறுப்பிற்கு பதிலாக நாம் அன்பை வெளிப்படுத்த வேண்டும். அவர்கள் என்ன ஆயுதத்தை எடுக்கின்றார்களோ, வெறுப்பு கலாச்சாரத்தை எடுக்கின்றார்களோ, அதையே நாம் ஒருபோதும் பயன்படுத்த விடக்கூடாது. முஸ்லிம் கடையில ஜாமான் வாங்காதீங்கன்னு சொல்றாங்க, அதே மாதிரி நம்ம சொல்லலாமா? சொல்லக்கூடாது. ஏனென்றால் ஒரு வெறுப்பிற்கு பதில் இன்னொரு வெறுப்பு தீர்வாக மருந்தாக அமையாது. அதே போன்று மூன்றாவதாக, இந்த வெறுப்பை நாம் அகற்ற வேண்டும் என்றால் நாம் அடிக்கடி செய்ய வேண்டியது என்ன? உரையாடுவது. முஸ்லிம் அல்லாதவரிடம் நாம் உரையாட வேண்டும். எப்படி உரையா உரையாட வேண்டும்? அழகாக உரையாட வேண்டும், நிறைய தகவல்களோடு உரையாட வேண்டும், நிறைய செய்திகளோடு நாம் உரையாட வேண்டும், அவருடைய உள்ளங்களை தொடக்கூடிய வகையிலே நாம் உரையாட வேண்டும். இன்றைக்கு இரண்டு வகையான உரையாடல்கள் இருக்கின்றன. நேரடியா நம்ம சந்திக்கிறப்போ நம்முடைய நண்பர்கள்ட்ட, நம்ம கூட பழகிறவங்கள்ட்ட நம்ம பேசுவது. இன்னொன்று சமூக வலைதளங்கள் மூலமாக உரையாடுவது. இன்றைக்கு இரண்டு வகையான உலகம் நமக்கு ஒரு பெரும் வாய்ப்பு. இப்ப ரெண்டு வகையிலையும் நம்ம கருத்துக்களை வந்து கொண்டு போகலாம். இந்த இரண்டு உரையாடல்களையும் நாம் தொடர்ந்து செய்ய வேண்டும். ஒரு மனிதன் உரையாடலை நிறுத்தினால் அவன் ஒரு எதிரியை உருவாக்குகிறான் என்று பொருள். நம்ம கூட முஸ்லீம் அல்லாதவன் வாழ்றாங்க, பக்கத்து வீட்டுக்காரா இருக்கிறாங்க, நம்ம கடைக்கு பக்கத்துக்காரங்களா, பக்கத்து கடை முஸ்லீம் அல்லாதவர் நிறைந்திருக்கிறார்கள் என்றால் நாம் அவர்களோடு உரையாடி கொண்டே இருக்க வேண்டும். உரையாடலை நாம் நிறுத்தினால் பல பிரச்சனைகள் வரலாம், சின்ன சின்ன பிரச்சனை வேற ஏதாவது வரலாம், பக்கத்துல இருக்கிறனால நிறைய பிரச்சனைகள் வரலாம். அப்படி வரக்கூடிய சமயத்துல எல்லாம் உரையாடலை நம்ம நிப்பாட்டிடலாமா? நிப்பாட்டக்கூடாது. நாம் மன்னிக்க வேண்டிய நேரத்தில் மன்னித்து, மன்னிப்பு கேட்க வேண்டிய நேரத்திலே மன்னித்து, மன்னிப்பு கேட்டு, விட்டு கொடுக்க வேண்டிய நேரத்திலே விட்டு கொடுத்து அந்த தொடர்பை நாம் வளர்த்து கொண்டே செல்ல வேண்டும். உரையாடலை நாம் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். கண்ணியமாக நாம் உரையாட வேண்டும். உரையாடுவதை குறித்து ஏறக்குறைய எட்டு பத்து வசனங்கள் இருக்கின்றன. எப்படியெல்லாம் உரையாட வேண்டும்? உண்மையாக உரையாட வேண்டும், கண்ணியமாக உரையாட வேண்டும், நல்ல வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டும். அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு குறிப்பிடுகிறான், வக்கூலு கௌலன் சதீதா, நீங்கள் செல்கிறீர்களே ஃபிரௌன், அந்த பெரும் மன்னனிடத்திலே நீங்கள் செல்கிறீர்கள், அவரிடத்திலே நீங்கள் எப்படி உரையாட வேண்டும் என்றால் கௌலன் சதீதா என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நேர்த்தியாக உரையாடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். வாய்மையாக உரையாடுங்கள் என்று சொல்லுகின்றான். இப்ப நம்ம கூட பலர்கள்ட்ட நம்ம உரையாடிக்கிட்டே இருக்கணும், பேசணும். அதற்கு நாம் நிறைய படிக்க வேண்டும், வாசிக்க வேண்டும். நமக்கு தான் அந்த தேவை இருக்கு, அவங்களுக்கு அந்த தேவையெல்லாம் கிடையாது. நம்ம பேப்பர் படிக்கணும், நம்ம தொலைக்காட்சி பார்க்கணும், நம்ம நிறைய செய்திகளை கேதர் பண்ணணும், நிறைய விவாதங்களை நம்ம பார்க்கணும். அப்பதான் நமக்கு விஷயங்கள் ஸ்டோரேஜ் ஆகும். இப்ப நீங்க வக்ஃபு சட்டங்கள் தொடர்பான நிறைய செய்திகள் போய்கிட்டு இருக்கு. அதற்கு முன்பு சிஏ பிரச்சனை, நிறைய சட்டங்கள் வருது, நிறைய பிரச்சனைகள் வருது.
இப்ப முஸ்லிம்கள் நம்ம ஏதோ நடந்துட்டு போகுதுன்னு சொல்லி விட்டுறலாமா? விட்டுறக்கூடாது. நாம் நிறைய செய்திகளை உள்வாங்க வேண்டும். வகுப்புவாதிகள் எந்த கோணத்தில் ஒரு விஷயத்தை பார்க்கிறார்கள் என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். நமக்கான நியாயங்கள் என்ன என்பதை குறித்து நாம் உள்வாங்க வேண்டும். இன்றைக்கு எப்படிப்பட்ட இளைய தலைமுறை நம்மிடத்தில் உருவாகி நிற்கிறார்கள் என்றால் எந்த கவலையுமே கிடையாது. ஒரு நாற்பது பிளஸ், ஐம்பது பிளஸ், அறுபது பிளஸ் ஆளுங்க, முன்ன நடுத்தர மக்கள் தான் இது போன்ற ஒரு அக்கறையோடு பல்வேறு விஷயங்களை அவர்கள் பரிமாறிக்கொள்கிறார்கள். ஆனால் இளைய தலைமுறை, எதிர்கால சமுதாயத்தினுடைய தலைவர்களாகிய இன்றைய இளைய தலைமுறையினர் அதுல எந்த கவனமுமே கிடையாது. அவர்கள் இந்த செய்தியெல்லாம் கடந்து அவர்கள் வேறொரு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். முஸ்லிம்கள் முஸ்லிம்களுடைய பிரச்சனை அது தொடர்பான எந்த கவலையும் அவர்களுக்கு கிடையாது. நாட்டினுடைய சமூகத்தினுடைய எந்த பிரச்சனை குறித்தும் அவர்களுக்கு கவலை இல்லை. அவர்கள் வேறொரு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், வேறொரு சிந்தனையை சிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால், ஆனா அவர்கள் தான் முஸ்லிம் அல்லாதவர்கள் நிறைய பழகக்கூடிய ஒரு வாய்ப்பு அவர்களுக்கு தான் இருக்கிறது. இளைய தலைமுறை, இளைய சமுதாயம் தான் அதிகமாக முஸ்லிம் அல்லாத மக்களோடு கலந்துரையாடுகிறார்கள். அப்படி கலந்துரையாடுகிற பொழுது அவர்களுக்கு இந்த அடிப்படை செய்திகள் இல்லை என்றால் எப்படி உரையாட முடியும்? அதே போன்று சமூக வலைதளங்கள்ல நம்ம கருத்தை தெரிவிக்கிறோம் அப்படின்னா கண்ணியமாக கருத்து தெரிவிக்க வேண்டும். நாம் திட்டக்கூடாது, அவர்களை உதாசீனப்படுத்தக்கூடாது. ஒரு வகுப்புவாதிகள் அதற்கென்று திட்டமிட்டு சமூக வலைதளங்களை பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த புரிதல் நமக்கு வேணும். யாரோ ஒருத்தர் படிச்சுட்டு அவங்களுடைய மனத்தாங்களை போடுறாங்க அல்லது அவங்களுடைய கருத்தை பதிவு செய்யறான்னு நம்ம நினைச்சிடக்கூடாது. ஒவ்வொரு செய்திகளுக்கு பிறகும் ஒரு பெரிய மெனக்கிடுதல் இருக்கிறது. வகுப்புவாதிகள் திட்டமிட்டு ஒரு சிந்தனை உருவாக்கத்தை உருவாக்கி உருவாக்கி இந்தியா முழுவதும் மாற்றி இருக்கின்றார்கள். மக்களை அவர்கள் மாற்றி இருக்கிறார்கள். அதனுடைய வெளிப்பாடுதான் சமூக வலைதளங்களிலே முஸ்லிம்களை குறித்த தவறான கருத்துக்கள் எல்லாம் ஆவேசமாக வருவதையெல்லாம் நாம் பார்க்கின்றோம். இப்ப இப்படிப்பட்ட தருணங்களில நாம் மிக நாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தி முஸ்லிம்களுடைய நிலையை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டும். உங்களுடைய ஸ்டாண்டை நீங்க சொல்லிட்டீங்க, எங்களுடைய ஸ்டாண்டை நாங்க சொல்றோம்னு சொல்லி நம்முடைய நம்முடைய தரப்பு நியாயத்தை பதிவு செய்வதுதான் நம்முடைய நோக்கமாக இருக்க வேண்டும். ஆக அவர்களுக்கு நம்முடைய செய்தி அவர்களுக்கு செல்ல வேண்டும். ஆக உரையாடல் என்பது மிக முக்கியமானது. இதுல மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கூட பழகக்கூடியவங்க அவங்கள்ட்ட நம்ம சேஃப் ஜோன்லயே நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கிறோம். அந்த அதாவது ஒரு த எந்த பிரச்சனை வராத உரையாடல்களை நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். சினிமாவை பத்தி பேசுவோம், அல்லது பிரச்சனை இல்லாத அரசியல் பத்தி பேசுவோம், அல்லது ஏதோ நம்ம நம்முடைய நண்பர்களை குறித்தெல்லாம் நம்ம பேசுவோமே ஒழிய நம்முடைய முஸ்லிம் சமூகம் தொடர்பான முஸ்லிம் சமூகத்தை பாதிக்கக்கூடிய பிரச்சனைகளை புதிய புதிய சட்டங்கள் எல்லாம் வருகிற பொழுதெல்லாம் அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறித்தெல்லாம் நாம் அவர்களிடத்துல பேசுவதே கிடையாது. அவங்க என்ன கருத்து வச்சிருக்கிறாங்க, ஏன் சிஏக்கா நம்ம போராடுறோம், ஏன் வக்ஃபு திருத்த சட்டத்துக்கு எதிராக நம்ம போராடுறோம், ஏன் இந்த விஷயத்தை நம்முடைய முஸ்லிம்கள் எல்லாம் எதிர்க்கின்றார்கள், அவருடைய நிலைப்பாடு என்ன என்பதை குறித்தெல்லாம் நாம் உரையாட வேண்டும். அப்படி உரையாடினால்தான் ஒருவர் பத்து நபரத்தை ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியும். பத்து நூறாகும், நூறு ஆயிரம் ஆகும். நம்ம சைலண்டா இருந்துக்கிறோம், பேசுறது இல்லை, பேசுனா ஏன் வம்பு பிரச்சனை வரும். ஆனால் வகுப்புவாதிகள் அப்படி இருப்பது கிடையாது. வகுப்புவாதிகள் எல்லோரிடத்திலும் அவர்கள் உரையாடுகிறார்கள், எல்லோரிடத்திலுமே அந்த செய்தியை அவர்கள் கொண்டு செல்கின்றார்கள். நம்மோடு பழகுற மக்கள்கிட்ட நம்ம பேசுறது கிடையாது, வகுப்புவாதிகள் பேசுறாங்க, அதனால அவங்க அங்க போயிடுறாங்க, நம்ம பேசுறது இல்லையே. ஆக நாம் உரையாடலை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். இது மூன்றாவது மிக முக்கியமானது. அடுத்து மிக முக்கியமானது, தொடர்பை துண்டித்து விடக்கூடாது. எப்பவுமே நம்ம கான்டாக்ட்லயே இருக்கணும். ஒரு பிரச்சனை வச்சு சண்டை வந்துருச்சு, அதோட முடிஞ்சு போச்சு, அவங்களோட நம்ம பேசுறது இல்லை, பழகுறது இல்லை, அல்லது பழகாமையே இருக்கிறது. பல பேர் சேஃப்டியா என்ன செய்யறாங்க அப்படின்னா முஸ்லீம் அல்லாத மக்களோடு பழகிறதே கிடையாது. இதுவும் மிக மு- ஆபத்தான ஒரு மிக முக்கியமாக நாம் ஆபத்தாக உணர வேண்டிய ஒரு அம்சமாகும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ் எல்லா மக்களோடும் அவர்கள் பழகி கொண்டே இருந்தார்கள். அந்த பழக்கம் தான் அவர்களுக்கு முதலீடாக இருந்தது. அதைத்தான் அல்லாஹ் ஆதாரமாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஃபக்கத லபிஸ்து ஃபீக்கும் உமரம் மின் கப்லி அஃபலா தாக்கிலூன். நாற்பது ஆண்டுகள் நபி நீங்கள் இந்த மக்களோடு வாழ்ந்திருக்கின்றீர்களே என்று அல்லாஹ் அந்த வாழ்க்கையை, நாற்பது ஆண்டுகள வாழ்க்கையைத்தான் அல்லாஹ் ஆதாரமாக சொல்லுகின்றான். ஒருத்தருக்கு நம்ம பத்தி எப்ப அபிப்பிராயம் வரும்? அவரோட நம்ம பழகுனாதான் அபிப்பிராயங்கிறது வரும். பழகாமையே இருந்தோம் அப்படின்னா வேற ஏதாவது அவர் நினைச்சுக்குவார். எப்போதாவது பேசுறது, எப்போதாவது பழகுவது, இது மிகவும் தவறானது. நாம் நம்முடைய தொடர்பை வலுப்படுத்த வேண்டும். இஸ்லாம் எப்பொழுது பரவியது? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலே பதிமூன்று ஆண்டுகள் இருந்தார்கள், மதீனாவிலே பத்து ஆண்டுகள். எப்பொழுது இஸ்லாம் அதிகமாக பரவியது என்றால் ஹுதைபியா உடன்படிக்கையின் பொழுதுதான் இஸ்லாம் மிக அதிக அளவிலே பரவியது. காரணம் என்ன? அதுக்கு முன்னாடி வரையும் முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாத மக்களும் நபித்தோழர்களும் அவ்வளவு பழகல, தொடர்பு இல்லை. ஹுதைபியா உடன்படிக்கை போர் நிறுத்தம் வந்த போது முஸ்லிம்களும் நபித்தோழர்களும் மக்கா இணைப்பாளர்களும் பழகினார்கள், வியாபார கொடுக்கல் வாங்கல் செய்தார்கள், போக்குவரத்து அதிகமா இருந்துச்சு, முஸ்லிம்களை அவர்கள் கவனித்தார்கள், நபித்தோழர்களை உள்வாங்கினார்கள். ஆகவே அவர்கள் இஸ்லாத்தால் கவரப்பட்டார்கள். இஸ்லாம் அப்பொழுதுதான் அதிக அளவில் வளர்ந்தது. ஆகவேதான் அல்லாஹ் அந்த ஹுதைபியா உடன்படிக்கையை மகத்தான வெற்றி என்று அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபத்ஹ முபீனா என்று சொல்லுகின்றான். பொதுவா போர் நடைபெற்றாதான் வெற்றின்னு சொல்லுவோம், போர்ல ஜெயிச்சிட்டோம்னா வெற்றின்னு சொல்லுவோம். இங்க போர்ல நடைபெறல, போர் நிறுத்தம், ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை அல்லாஹ் வெற்றி என்று சொல்லுகிறான் என்றால் காரணம் என்ன? விளைவு. அந்த ஒப்பந்தத்தால் எல்லோரும் பழகினார்கள். ஆக தொடர்பு தான் இந்த வெறுப்பு கலாச்சாரத்தை போக்கும் என்பதை நாம் அழுத்தமாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று ஐந்தாவதாக இந்த இஸ்லாமிய வெறுப்பை நாம் போக்க வேண்டும் என்றால் நாம் நூறு சதவீதம் முஸ்லிம்களாக இருக்க வேண்டும். இது மிக முக்கியமானது. அவங்களோட நம்ம பேசுறோம், அவங்கள தப்பான விமர்சனம் பண்றது கிடையாது, அவங்களோட நம்ம வலுவா தொடர்புல தான் இருக்கிறோம், இதெல்லாம் சரி. இது எல்லாமே எப்ப சாத்தியமாகும் அப்படின்னா நாம் நல்ல முஸ்லிம்களாக வாழ்கிற பொழுதுதான்.
நூறு சதவீதம் நாம் முஸ்லிம்களாக வாழ்கிற பொழுதுதான் இந்த வெறுப்பு கலாச்சாரத்தை, வெறுப்பை நாம் போக்க முடியும். அல்லாஹ் சொல்கின்றான், உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா. இது நம்முடைய முதன்மை கடமை. இஸ்லாத்துக்கு வர்றது கடமை இல்ல, இஸ்லாத்தில் முழுமையாக நுழைந்து விடுவது பெரும் கடமை. கலிமா சொல்லிட்டாரு, இஸ்லாத்துக்கு வந்துட்டாரு, முடிஞ்சு போச்சா? இல்ல, இஸ்லாத்திற்கு வந்த பிறகுதான் அவர் முழுமையான முஸ்லிமாக ஆக வேண்டும். அதுதான் எதிர்பார்ப்பு. எதுவெல்லாம் இஸ்லாமாக இருக்கிறதோ அதையெல்லாம் நாம் பின்பற்ற வேண்டும். இஸ்லாத்திற்குள் முழுமையாக நுழைய வேண்டும். இப்ப இந்த வசனம் எப்பொழுது அருளப்பட்டுச்சு, அதனுடைய பின்னணியை நம்ம சுருக்கமா பார்க்கணும். இந்த வசனம் எப்பொழுது அருளப்படுகிறது? அப்துல்லா இப்னு சலாம் போன்ற நபி தோழர்கள் இஸ்லாத்துக்கு வர்றாங்க. அவங்க எல்லாம் யார் அப்படின்னா ஏற்கனவே கிறிஸ்தவத்தில இருந்தவர்கள், அகல கித்தா வேதம் வழங்கப்பட்டவர்கள். அப்துல்லா இப்னு சலாம் அவரோடு ஏறக்குறைய நூறு இருநூறு மக்கள் இஸ்லாத்திற்கு வந்தார்கள். ஒரு பெரும் குழுவாக வந்தார்கள். இஸ்லாத்திற்கு வந்த பிறகு அப்துல்லா இப்னு சலாம் அவர்கள் ஒரு கோரிக்கை நபி அவர்களிடத்தில் முன்வைத்தார்கள். நாங்கள் தொழுகையிலே, இப்ப நம்ம எல்லாம் குரான் ஓதிக்கிட்டு இருக்கிறோம், குரான் ஓதுவோம், அதே போன்ற இரவு தொழுகையிலே தௌராத் எங்களுக்கு மனப்பாடமா இருக்கு, தௌராத்துடைய வசனங்கள் எங்களுக்கு தெரியும், தௌராத்தும் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வந்தது தானே, ஆகவே தௌராத் வேதத்தை தொழுகையில ஓதுவதற்கு எங்களுக்கு அனுமதி தாருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே அப்துல் அப்துல்லா இப்னு சலாம் போன்ற நபி தோழர்கள் கேட்டார்கள். அதே போன்று சனிக்கிழமை என்று அவர்கள் வேலைக்கு செல்ல மாட்டார்கள், சனிக்கிழமை என்று போக மாட்டாங்க. அதுல யூதர்களும் நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க யூதர்களுக்கு ஏற்கனவே சனிக்கிழமை யௌமு சபத் என்பது புனிதமான நாளாக இருந்தது. சனிக்கிழமை வேலைக்கு செல்வது தடுக்க தடை செய்யப்பட்டிருந்தது. இஸ்லாத்துக்கு வந்த பிறகும் சனிக்கிழமை வேலைக்கு செல்லாமல் இருந்தார்கள். அந்த பழைய புனிதத்துவத்தை பின்பற்றி கொண்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் இந்த வசனம் அருளப்படுகிறது, நீங்கள் இஸ்லாத்திலே முழுமையாக நுழைந்து விட வேண்டும். இந்த ஷரியத்தில் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதிக்கின்ற இந்த ஷரியத்தில் நீங்கள் முழுமையாக வந்து விடுங்கள். நபி ஸல்லல்லாஹு என்ன சொல்றாங்களோ அதுதான் உங்களுக்கு. ஆகவே நீங்கள் வேறொன்றை நீங்கள் பின்பற்ற வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அதெல்லாம் காலாவதி ஆயிருச்சு. மற்ற வேதங்களே காலாவதி ஆகிவிட்டது என்றால், மற்ற இறைவனால் ஏற்கனவே வழங்கப்பட்ட புனிதங்களே காலாவதி ஆகிவிட்டது என்று சொன்னால், இஸ்லாத்திலே நாம் முழுமையாக நுழைந்து கொள்வதனுடைய முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நாம் முஸ்லிம் இஸ்லாம் அல்லாத கலாச்சாரத்தை நாம் பின்பற்றுகின்றோம். ஒரு முஸ்லிம் அல்லாதவர் நம்மளோடு வாழ்றாரு அப்படின்னா நம்மளை பார்த்த உடனே இஸ்லாத்தை அவரை தெரிஞ்சுக்க முடியுமா என்றால் நிச்சயம் முடியாது. அதற்கு காரணம் என்ன தெரியுங்களா? ஒவ்வொரு முஸ்லீமும் ஒவ்வொரு விதமாக இஸ்லாத்தை வெளிப்படுத்துவது. எல்லா முஸ்லிம்களும் இஸ்லாத்தை ஒன்னா வெளிப்படுத்துறாங்க அப்படின்னா அவங்க ஒரு விஷயத்தை வந்து கரெக்டா புரிஞ்சுக்குவாங்க. ஓ, இதுதான் இஸ்லாம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்குவாங்க. தாடி வைப்பது தொடர்பான ஒரு பெரிய சர்ச்சை வந்த பொழுது பஞ்சாப் உயர்நீதிமன்றத்திலே ஒரு தீர்ப்பு வந்தது. அப்பொழுது நீதிபதி என்ன சொன்னார்கள் என்றால், சீக்கியர்கள் எல்லோரும் தாடி வைக்கின்றார்கள், சீக்கிய மதத்தில் எல்லோருக்கும் அது கட்டாயமாக இருக்கின்றது, ஆகவே அவர்களுக்கு அனுமதி. ஆனால் முஸ்லிம்கள் பெருவாரியாக தாடி வைப்பதில்லை. ஆகவே அவருடைய மதத்திலே தாடி வைப்பது கடமை இல்லை என்கின்ற ஒரு புரிதல் வருகிறது. ஆகவே அவர்களுக்கு அந்த சலுகை இல்லை என்கின்ற ஒரு தீர்ப்பை முன்வைக்கின்றார்கள். நீதிபதிகள் மட்டுமல்ல, நம்மோடு சக வாழக்கூடிய சக மனிதர்களும் இப்படிப்பட்ட ஒரு பாறையைத்தான் பார்ப்பார்கள். எல்லாரும் அஞ்சு வேளை தொழுவுறாங்களா, அப்ப அவங்க என்ன விளங்குவாங்க? ஐந்து வேளை தொழுவது இஸ்லாத்தில் கடமை என்று ஒரு புரிதலுக்கு வருவார்கள். இப்ப முஸ்லிம்களை பாக்குறாங்க, ஜும்மாவுக்கு எல்லாரும் போயிடுறாங்க. அப்ப அவங்களுக்கு எல்லாருமே அந்த எண்ணம் இருக்கிறது, வெள்ளிக்கிழமை பிரேயர் பண்ணுவாங்க. ஆனால் ஐந்து வேளை தொழுவாங்க அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கான்னா கிடையாது. காரணம் என்ன? கொஞ்சம் பேர் இருபது சதவீதம் தொழுவுறாங்க, எண்பது சதவீதம் தொழுவுறது கிடையாது. அதுவும் குறிப்பா ஃபஜ்ரு தொழுகை, காலையில எந்திரிச்சு ஃபஜ்ரு தொழுகைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி முஸ்லீம் அல்லாதவர்கள் புரிந்து இருக்கிறார்களா என்று நீங்களே கேட்டு பாருங்கள், ஒவ்வொருவரும் கேட்டு பாருங்கள். நிச்சயமாக அந்த புரிதல் இருக்காது. இஸ்லாத்தை குறித்து நீங்கள் என்ன விளங்கியிருக்கிறீர்கள் என்று நீங்கள் கேட்டு பாருங்கள். அப்பொழுது என்ன சொல்லுவார்கள்? ஜும்மா தொழுகை பற்றி சொல்லுவார்கள். ஆனால் ஃபஜ்ரு தொழுகை குறித்து சொல்லுவார்களா என்றால் சொல்ல மாட்டார்கள். ஏன் நோன்பை குறித்து கூட சொல்ல மாட்டார்கள். பள்ளிக்கூடங்கள்ல ஆசிரியர்கள் குழந்தைகள் மீது அக்கறை வச்சு என்ன செய்வாங்க அப்படின்னா, நோன்பு வச்சுட்டு வந்தாங்கன்னா, இந்த சின்ன வயசுல ஏமா நோன்பு வைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. எல்லா பிள்ளைங்களும் நோன்பு வச்சிருந்தாங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஒரு சில பிள்ளைங்க மட்டும் நோன்பு வச்சிருக்கும், ஒரு சில பிள்ளைங்க நோன்பு வைக்காது. அப்ப ஆசிரியர்கள் என்ன சொல்லுவார்கள்? அந்த பிள்ளைங்க நோன்பு வைக்கல இல்ல, இப்ப நீ மட்டும் ஏன் வைக்கிறேன்னு சொல்லி கேட்பாங்க. எல்லோரும் ஒன்றை செய்தால், எல்லோரும் ஒரு பாவத்தை தவிர்த்து கொண்டால், எல்லோரும் ஒரு கடமையை செய்தால் அதுதான் இஸ்லாம். அப்படித்தான் மக்கள் வழங்குவார்கள். இன்றைக்கு நாம் நூறு சதவீதம் முஸ்லிம்களாக இல்லாத காரணத்தால் இஸ்லாமிய வெறுப்பு பிரச்சாரம் அதிகரித்து வருகிறது. இப்ப ரெண்டுக்கு என்ன சம்பந்தம்? இஸ்லாத்தை வெறுப்பது முஸ்லிம்களை வெறுப்பதற்கும் நம்ம முழுமையா இஸ்லாத்தை வெளிப்படுத்துவதற்கு என்ன சம்மந்தம் இருக்கிறது? அது எப்படி வெறுப்பு கலாச்சாரத்தை போக்கும் என்றால், இங்குதான் நம்ம அழுத்தமாக புரிந்து கொள்ள வேண்டும். வகுப்புவாதிகள் இஸ்லாம் அல்லாத ஒன்றை பிரச்சாரம் செய்கிறார்கள், அதுதான் வெறுப்பா மாறுது. முஸ்லிம்கள்னா தீவிரவாதிகள், முஸ்லிம்கள்னா அசைவமே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க, முஸ்லிம்கள்லாம் சுத்தமா இருக்க மாட்டாங்க என்றெல்லாம் பிரச்சாரம் செய்வார்கள். அப்படி பிரச்சாரம் செய்கிற பொழுது முஸ்லிம் முஸ்லிம் அல்லாதவர்கள் நம்மைத்தான் பார்ப்பார்கள். நம்மை பார்க்கிற பொழுது அந்த பிரச்சாரம், அந்த செய்தி நம்மிடத்துல இல்லாத பொழுது அது வதந்தியாக கடந்து போய்விடுவார்கள். ஒரு சில பேர்கிட்ட மட்டும் இருந்துச்சுன்னு வைங்களேன், அப்பொழுது அவர்கள் இது இஸ்லாம் முஸ்லீமிடம் இருக்கிறது என்று அவர்கள் புரிந்து கொள்வார்கள். அப்பொழுது அந்த செய்தியை நம்ப ஆரம்பித்து விடுவார்கள். ஆகவே இந்த இஸ்லாமிய வெறுப்பை போக்குவதற்கு அடிப்படையாக அசலாக இருப்பது என்றா எதுவென்றால் நாம் நூறு சதவீதம் முஸ்லிம்களாக வாழ்வதுதான். நாம் நூறு சதவீதம் முஸ்லிம்களாக வாழ்ந்தாலே நம்முடைய நிலைப்பாடு என்ன என்பது அவர்களுக்கு புரிந்துவிடும். நாம் பின்பற்றுகின்ற இஸ்லாம் என்ன என்பது அவர்களுக்கு புரிந்துவிடும். அப்பொழுது அந்த வெறுப்பிலிருந்து அவர்கள் தானாகவே சுயமாகவே விடுபட்டு விடுவார்கள். அந்த வெறுப்பு கலாச்சாரம் என்பது வெறும் வதந்தியாக போய்விடும். காலப்போக்கில் நம்மை நேசிக்கிற மக்கள் அதிகரிப்பார்கள், நம்மை கண்ணியப்படுத்துகின்ற மக்கள் அதிகரிப்பார்கள்.
நாம் தொடர்ந்து இன்னமும் தொடர்ந்து இஸ்லாத்தை நாம் பின்பற்றாமல் இருந்தோமானால், அரைகுறையமாக நாம் பின்பற்றிக் கொண்டிருந்தோமானால் இந்த வெறுப்பு கலாச்சாரத்தை நாம் ஒருபோதும் அகற்ற முடியாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மேலும் சில செய்திகளை நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த முஸ்லிம்களுக்கு எதிரான இந்த வெறுப்பு பிரச்சாரத்தை அகற்றுவானாக, அதற்கான உகந்த சூழலை ஏற்படுத்துவானாக என்று துவா செய்து இந்த அளவில் நிறைவு செய்திருக்கிறேன். பாரக் அல்லாஹ் பாரக் அல்லாஹ் லனா வலக்கும் ஃபில் குர்ஆனில் அஸீம் வனஃபஅனா வய்யாக்கும் பில் ஆயாத்தி வ திக்ரில் ஹக்கீம். இன்னஹு தஆலா ஜவாதுன் கரீம் மலிகுன் கதீமும் பர் ரஊஃபுர் ரஹீம் வ ரப்புன் ஹலீம்.